காலை வணக்கம். புலிப்பாணி சேனலை பின்தொடரும் அனைவரும் என் வீடியோவை ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். L four L five சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும் ஒரு அற்புதமான ஒரு காட்சி. உடம்பு வெயிட்டு பாடி இத்தனையும் குறைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வீடியோ. ஸ்டிக் பண்ணாத பாருங்கள். என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்தா தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு தெரியும். மாணாக்கர்கள் படிக்கிறவங்க சரியாக படிக்க முடியும். நல்லா கவனமாக பாருங்கள். சிறப்பான ஒரு ஒரு காணொளி. நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்புகள், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள், எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் அனைத்துமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வீடியோ. ஒரு மனிதனுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை இந்த வர்மா காலையில் ஒரு ஒம்பது மணி ஒம்போதரை மணிக்குள்ளார பண்ணால் ரொம்ப நல்லது. அப்படின்னா மாலையில் பண்ணாக்கா ஐந்து மணிக்கு மேலே ஒரு எட்டு மணிக்குள்ளார பண்ணிங்கன்னா நல்லது. ஆனால் காலையில் பண்ணுறது தான் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு நேரம். காலையில் அஞ்சு மணிக்கே கூட செய்யலாம். ஏன்டா அது வந்து காலையில் பண்ணுறது அமிர்த காற்றுகள் வீசக்கூடிய, அதான் இங்கிலீஷில் ஓசோன் என்று சொல்லக்கூடிய அந்த காற்றுகள் நமக்கு கிடைக்கும். ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். வேறு எவ்வளோ எண்ணெய் போட்டால் எண்ணெய் பூரா போயிடுச்சு பாருங்கள். போன போன இடமே தெரியல. நம்ம ஒரு தாய் வயிற்றில் இருக்கும் பொழுது நம்ம அந்த தாய் அந்த குழந்தைக்கு உணவு ஊட்டுவதில்லை. ஆனால் இந்த தொப்புள் கொடி வழியாக தான் அந்த குழந்தைக்கு எல்லா உணவுகளும் சென்றடையும், அந்த குழந்தை வளரும். அதே போல் முதல்ல ஆரம்பத்திலேயே தொப்புல தான் எண்ணெய் வைக்கணும். வச்சிங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் வழியாக மூளைக்கு சென்றடையும். அதுக்காக தான் முதல்ல தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறோம். இது வந்து அற்புதமான, இது கேரள முறைப்படி செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஆயில், வலி நிவாரணி, நல்ல ஒரு தைலம் இது.
உடம்பெல்லாம் உஷ்ணத்தை பூரா குறைச்சி நல்ல ஒரு கூலிங் ஆக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆயில் இது. கை கால் செயலிழப்பு, அதான் பக்கவாதம், L four L five மூட்டு வலி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு தைலம் இது. இந்த தைலம் தானே தயாரித்து அவர்களுக்கும் சிகிச்சைக்கு எடுக்கிறது இந்த தைலம். இன்னும் ஒரு மயில் தைலம்னு ஒன்று இருக்குது. ரொம்ப முடியாத L four L five சம்மந்தப்பட்டது, அதையும் தயார் பண்ணி அதுலேயும் தைலத்தை ஆயில் மசாஜ் பண்ணுவோம். இது வந்து வருமம். இந்த ஐயாவுக்கு இந்த உடம்பெல்லாம் கொஞ்சம் குறைச்சி விடணும். கேஸ்ட்ரிக் அதிக அதிகமாக இருக்குது, உடம்பு ஃபுல்லாக கேஸ்ட்ரிக் தான். ஐயாவுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு இருபது கிலோ ஐயாவுக்கு அந்த வெயிட்டை குறைச்சிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சிடும். நீங்கள் தான் வந்திருக்கிறார் ஐயா. வேலூர் தானே
ஐயா? நீங்கள் எந்த ஊர்
ஐயா? நீங்கள் எந்த ஊருங்க?
ஐயா? கிருஷ்ணகிரி.
ஆ, ஐயா கிருஷ்ணகிரிலேருந்து வந்திருக்கிறாங்க. அற்புதமான ஒரு ஐயா மாஸ்டர், ஸ்வீட் மாஸ்டரு. எல்லா விதமான திருமணங்கள் மற்றது போக்குவரத்து எல்லாத்துக்குமே அவங்களுடைய செய்யக்கூடிய பதார்த்தங்கள், ஸ்வீட்டுகள், காரங்கள் ரொம்ப நல்ல டேஸ்ட், அருமையான டேஸ்ட், நல்ல அற்புதமான ஒரு பெரிய ஒரு கலைஞர். அவருடைய பாகமே நலபாகம்தான். வந்திருக்காங்க இன்னைக்கு, அவங்களுக்கு செய்கிறோம். இதை முடிச்சதுக்கு அப்புறமாக அவங்கள எப்படி இருக்கிறது என்று நம்ம வினவுவோம். இந்த வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ எண்ணெய், மூணு தடவை ஊற்றிட்டோம். என்ன போன இடம் தெரியல.
ம்.
நடந்தாலே உடம்பு அப்படியே லெக்காக இருக்கும். சரி.
உடம்பெல்லாம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது. சரியான ரத்த சர்க்குலேஷன் சரியாக இல்லை, உடம்பு புள்ளமாக இருக்கணும். இதனால் வந்து பல விதமான மோஷன் பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுரும். ஐயாவுக்கு மோஷன் பிரச்சனை இருக்கா?
ஆ ஆ.
ஆ, வேறு ஐயாவுக்கு மோஷன் பிரச்சனை இருக்குது. பாத்ரூம் போனாக்கா ஒரு நிமிஷம்தான், அதுக்கு மேலே பாத்ரூம்லேயே இருக்கக்கூடாது. ஒரு நிமிஷம்தான், சுகப்பிரசவம் மாதிரி இருக்கணும். ஒரு மனிதனுக்கு உடல்நிலை எப்படி வச்சுருக்கணும்னு கேட்டீங்கன்னா, மலஜலம் சரியாக போகணும், உமிழ்நீர் சரியாக இருக்கணும். ஓம் என்ற மலக்கட்டை கழிய வைத்தால் இந்த உடல் உள்ள உபாதையெல்லாம் ஓடிப்போச்சு. தான் என்ற சிறுநீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. ஊமென்ற உமிழ்நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனியை வெல்லமே. அகத்திய பெருமான் சிறப்பாக சொல்வார். மலச்சிக்கல் இருக்கக்கூடாதுன்றார். யூரின் போனீங்கன்னாக்கா மஞ்சளாவோ ரத்தமாகவே போகக்கூடாது, பன்னீர் மாதிரி தெளிவாக போகணும். அந்த மாதிரி இப்போ உடம்ப உஷ்ணம் இல்லாமல் நம்ம கூலாகவே வச்சுருக்கணும். ரொம்பவும் கூலாக வச்சிருக்கக்கூடாது, சீதளங்கள் வந்துடும். உமிழ்நீர் கரெக்டாக இருக்கணும், எச்சல் தான் இருக்கணும். மஞ்சளாவோ ரத்தமாவோ இந்த மாதிரிலாம் உமிழ்நீர் வரக்கூடாது. கட்டி கட்டியாக தயிர் மாதிரி உறைஞ்சி போய் வரக்கூடாது. சில பேருக்கு அந்த சளி உறைஞ்சிடும், பார்த்தீங்கன்னா நொங்கு மாதிரியே இருக்கும். சில பேருக்கு பிசினு மாதிரி இருக்கும், எல்லாம் மூச்சு அடைக்கும். இதெல்லாம் இல்லாமல் சரியாக பார்த்துக்கணும். வாத பித்த சிலேத்மம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலையும் சரி பண்ணி அப்போ நம்ம உடம்பு யமன் கிட்ட நம்ம கிட்ட வரமாட்டான்னு சொல்லுவார் அகத்திய பெருமான்.
உங்களுக்கு கீழே இந்த மாதிரி தொட்டியும் டேங்கும் ரெண்டுமே இருக்குது.
ம்.
கீழே தொட்டியும் இருக்குது.
தொட்டி.
காலையில் வந்து அதில் குளிச்சுக்கிறது, இதெல்லாம் அது அதுக்கு மேலே வந்துன்னா மேலே யூஸ் பண்ணிக்கிறது.
மேலே இருக்கிறது ஹீட் அதிகமாகிடும்.
ஆ ஆமாம்.
சூடு ஏறுது டேங்க்கு.
ஆ
அது குடிக்க தொட்டிலுக்கு தண்ணி குளிச்சிடுறது.
காலையில்
காலையில் தண்ணி வருது இல்லை, குழாவில் தண்ணி வருது டேரெக்டாக. அது மோட்டர் போட்டால் தண்ணி டேரெக்டாக இருக்கும்.
அதிலே குடிச்சிருது. ம்
அதில் குளிச்சிடுறது.
தண்ணி போட்டு அப்படியே அடிச்சிருது.
ம்.
ஐயா குழந்தைகளாம் இருக்காங்களா?
ஆ ரெண்டு, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ரெண்டு பொண்ணு,
ரெண்டு பொண்ணு, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
இல்லை இல்லை, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஒரு பொண்ணு ஒரு பையன்.
என்ன பண்ணுறாங்க? என்ன படிக்க படிக்கிறாங்களா? வேலை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க?
பாப்பாவை கட்டி கொடுத்தாச்சு.
கட்டி கொடுத்தாச்சா?
பையன் மெட்ராஸில் இருக்கான்.
சந்தோஷம். ஐயா பையன் சொல் பேச்சு கேட்பாங்களா?
அதெல்லாம் அம்மா பேச்சு.
அம்மா பேச்சு, அம்மா பிள்ளைங்க அதெல்லாம்.
ஆமாம்,
சரி சரி சரி, இருக்கட்டும், ஏதாவது ஒரு பொண்ணு இருக்கட்டும்.
ஏதோ எதாக இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட தான்.
ஆமாம், நம்ம கடமை அவங்கள வந்து பெற்று வளர்க்க வேண்டியது நம்ம கடமை, அவ்வளோதான்.
ஆமாம், இந்த பேச்சுவார்த்தை இதெல்லாம் கரெக்டாக அம்மா பேச்சை கேட்பான்.
ம்
நம்மக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவோம், ரெண்டாவது வார்த்தை பேசினாங்கன்னா
தொடு வருவான். என்கிட்ட அந்த காலத்தையே சொல்லியிருக்காங்க இல்லையா?
பய பயப்படுவான்.
ம் பயப்படுவோம், அப்பா அடிச்சிருவாங்களோ அப்படின்னு. பிள்ளைதான் வயது மூத்தால் பிதாவின் சொற்பூர்த்தி கேளான், கல்லினர் குழலால் கணவனை கருதிப்பாரால், தெல்லற வித்தை கற்றாலும் சீடனும் தொடர்தரும் குருவை தேடான், உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகர் பண்டிதரை தேடார் அப்படின்ட்டாங்க அப்பயே.
ஒரு மனைவி சின்ன வயசாக இருக்கும்போது கல்யாணம் பண்ண புதுசில் அவங்களுக்கு கணவன் சுகம் தேவை, பணம் தேவை, பொருள் தேவை, அனைத்தும் தேவை. அதனால் கணவனை கருதி பார்ப்பாளாம், கண்ணும் கருத்துமாக பார்ப்பாளாம். வயசாகிடுச்சு குழந்தைங்க அவன் கிடக்குறான் கிழவன் போய அப்படின்ட்டு போயிடுவான். பெரிய பிள்ளைகள்லாம் பெரிய பிள்ளை ஆகிட்டாக்கா சரி அவ்வளோ கவனிப்பு இருக்காதான். அந்த மாதிரி பிள்ளைகள் சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பா வாப்பான்னா ஒடியாருவான், அங்கே போவாதானா போக மாட்டான். பெரிய பிள்ளை ஆகிட்டா அப்பா எனக்கு தெரியும் போப்பா, நீ என்ன சொல்லி எனக்கு தெரியும், அந்த வீட்டுக்கு போகாதடா, மோசமான குடும்பம் அது, அங்கே போகாதப்பா, சொல்கிறத கேளுப்பா, உனக்கு அதில் சரி விபத்தெல்லாம் ஏற்படும்பா, ஆ எனக்கு தெரியும், இந்த வண்டியில் அப்படி வேகமாக போகாதப்பா, எனக்கு தெரியும் நீ போ அப்படின்னுவான். அதே போல் பேஷண்ட் வருவாங்க, நோயாளி, ஐயா வைத்தியர்கிட்ட வந்து தெய்வமே என்னை காப்பாற்று, உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், காலம் பூரா அவன் ஆசிரமத்திலே கிடக்குறேன் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உடம்பு நோய் தீர்த்தா வந்தார், சாமியார் வரார், வைத்தியர் வரார், பார்த்தா டீ வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் கண்ணு அப்படி இங்கே பார்த்துட்டா எட்டு அப்படி மறைஞ்சி அப்படி தனியாக வழியாக ஏதோ ஒரு வழியை போயிடுவான். நோய் தீர்ந்து போச்சு இல்லை.
ம்.
உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகர் பண்டிதரை தேட, பண்டிதர்னு சொன்னாக்க வைத்தியர், பண்டிதம்.
வைத்தியர்.
உலக நடைமுறைகள் தானே சித்தர்கள் எழுதி தானே வச்சுருக்காங்க உலக மறைகளை.
ஒரு டீ வாங்கி கொடுத்ததுல என்ன ஆகிட போகுது ஐயா?
நான் இல்லை சொல்கிறேன், அவங்க பார்க்க மாட்டான்.
ம்.
ஆரம்பத்தில் சொல் வந்து என்ன சொல்லு, ஐயா நான் உன்னை பார்த்துக்கிறேன், ஐயா எனக்கு காலம்புறா கிடக்கிறேன்னு சொன்னவன்
நாமெல்லாம் இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது ஐயா. எவ்வளோ இது பண்ண.
இல்லை. குரு
ம்.
குருவை பார்த்தா உலகத்தில் மூணு பேர்கிட்ட சாபங்கள் வாங்கக்கூடாது. குரு கிட்ட வாங்கக்கூடாது,
ம்.
பிராமணங்கிட்ட வாங்கக்கூடாது, சன்னியாசி கிட்ட சாபம் வாங்கக்கூடாது. மொத்தம் இந்த மூணு பேருடைய சாபங்கள்
ம்.
ரொம்ப பெரிய சாபங்கள். நம்ம சீக்கிரமாக.
பாத்து, பாத்து.